என்னென்னவோ மருந்து போட்டுட்டேன், ஆனாலும் எங்கள் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கரப்பான்பூச்சி அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? பல்லி தொல்லை தாங்க முடியலன்னு இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கானதுங்க. Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ, நம்ம வீட்டுக்குள்ளே எவ்வளோ க்ளீனாக வச்சுருந்தாலும் எலி தொல்லை, கரப்பான்பூச்சி தொல்லை, பல்லி தொல்லை இருக்குங்க. இதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. நம்ம என்னதான் சுத்தமாக வச்சுருந்தாலும் அடிக்கடி இந்த மாதிரி பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்க இது போல் இயற்கையான ரெமெடிகளை பயன்படுத்தணும். இது போல் அடிக்கடி செய்கிறதுனால எலி, பல்லி, கரப்பான்பூச்சிங்கிற எந்த வித பூச்சி தொல்லையும் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்காது. நம்ம வீடு ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் நிறைய மருந்து, மாத்திரை, விஷயம்லாம் வாங்கி இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, எல்லாமே ஃபெயில் ஆகிருக்குதா? அப்போனா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு. இது செய்கிறதுக்கு ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. இந்த கொய்யாப்பழம் நல்லா அதோட முனைப்பகுதியை கட் பண்ணிவிடுங்க. நான் எடுத்திருக்கிறது நல்லா கனிஞ்ச கொய்யாப்பழங்க, காய் பயன்படுத்தக்கூடாது. அந்த கொய்யாப்பழம் நல்லா வாசனையாக இருக்கணும். அதுபோல் நல்லா கனிஞ்ச ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. அதோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி கத்தியை உள்ளே விட்டு நல்லா சுரண்டி உள்ளே இருக்கிற அந்த விதை சதை கலந்த இந்த பகுதி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தி தான் எலி, பல்லி, கரப்பான்பூச்சின்னு நம்ம வீட்டுக்குள்ளே அட்டகாசம் பண்ணுற இந்த பூச்சி இனங்களை ஒழிக்க போகிறோங்க. இது இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ அந்த சதை தேவையோ நல்லா சுரண்டி எடுத்துக்கோங்க. நல்லா சுரண்டி எடுத்த பிறகு கொய்யா பழத்தோட இந்த பகுதியையும் பயன்படுத்துவோங்க. நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல கொய்யா பழத்தோட இந்த சதை பகுதி, விதை பகுதியை இது போல் ஒரு ஃபோக் ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மசிச்சுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு எப்படி நம்ம பழங்கள்லாம் மசிச்சு கொடுப்போமோ அது போல் மசிச்சு எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் எப்படி எலி, பல்லி, கரப்பான்பூச்சியை சாகடிக்கும்னு யோசிப்பீங்க. அதுக்கு ஒரு விளக்கம் தரேன்.
இந்த கொய்யா
கொய்யாப்பழத்தோட வாசனை எலி, பல்லி, கரப்பான்பூச்சியை சாப்பிட்றதுக்கு தூண்டுங்க. நல்ல வாசனையாக இருக்கிறதுனால அது சாப்பிட வரும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கேக்கு பன்னுலலாம் போடுவோம்ல, அது சேர்த்துக்கிறேன். இது சாப்பிட்றதுனால அந்த பூச்சிகளோட வயிற்றுல இருக்கிற டைஜஷன் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். இதனால அந்த பூச்சிகளால் அடுத்தடுத்து எந்தவித பொருளையும் சாப்பிட முடியாமல் நோய் வந்து ரொம்ப கஷ்டப்படுங்க. அடுத்து நான் இதில் சேர்த்துருக்கிறது மிளகு பொடி. மிளகு பொடி இருக்கிறதுனால ரொம்ப காரத்தன்மையோடு இருக்கும். நம்ம கொய்யாப்பழத்தோட இது மிக்ஸ் பண்ணுறதுனால இதோட காரம் வெளியில் ஸ்மெல் பண்ண முடியாது. இதை சாப்பிடும்போது எலி, பல்லி, கரப்பான்பூச்சிக்கு ஒரு விதமான காரத்தன்மை இருக்கும். அடுத்து நான் சேர்த்துருக்கிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு naphthalene பொடி, அதாவது அந்துருண்டை, பாச்சா உருண்டைன்னு சொல்லுவாங்க, அதை பவுடர் பண்ணி சேர்த்துருக்கேன்.
இந்த மாதிரி இந்த கொய்யாப்பழம் தவிர்த்து நான் சேர்த்துருக்க மூணு பொருட்களும் எலியோ பல்லியோ கரப்பான்பூச்சியோ சாப்பிட்டா அதுங்களோட உடல்நிலை பாதிக்கப்படும். அதுங்களோட டைஜஷன் சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். இதனால அடுத்தடுத்து எதையும் சாப்பிட முடியாது. குறிப்பாக எலிகள் இதை சாப்பிட்டா இதில் இருக்கிற மிளகுத்தூளோட காரத்தன்மைக்கு அடுத்த நாள் உங்கள் வீட்டு பக்கம் வராது. ஏன்னா எலிகள் நல்லா ஞாபக சக்தி உள்ள ஒரு ஜீவன். இதை இந்த மாதிரி கொய்யாப்பழத்தோட மிக்ஸ் பண்ணி உருண்டைகளாக பிடிச்சி இது போல் பேப்பரில் வச்சு உங்கள் வீட்டில் அங்கங்கே வச்சு விட்டுருங்க. எலிகள் கரப்பான்பூச்சி வரக்கூடிய எந்த இடத்துலனாலும் இதை நீங்கள் வைக்கலாம். இதை செய்யும்போது குழந்தைங்க பக்கத்தில் இருக்காதவாறு பார்த்துக்கோங்க. இது நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இது நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை செய்யணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு முறை செய்யும்போது சூப்பரான ரிசல்ட் தெரியுதுங்க. இப்போ நம்ம இந்த உருண்டைகளை கிச்சன் ஏரியாவில் தான் வைக்க போகிறேன். பொதுவாக கிச்சனில் கரப்பான்பூச்சி தொல்லை அதிகமாக இருக்குதுன்னா கிச்சன் ஏரியாவில் இந்த மாதிரி அடுப்புக்கு அடியிலலாம் நீங்கள் வைக்கலாம். அங்கங்கே மூளை முடுக்கு பகுதியிலையும் ஒரு ஒரு உருண்டைகளை போட்டு விட்டுருங்க. இந்த உருண்டைகள் எலி பல்லி கரப்பான்பூச்சிக்கு ஒரு விதமான விஷம் போல செயல்படும். இதனால நாளடைவில் உங்கள் வீட்டுக்குள்ளே எந்தவித பூச்சி தொல்லையும் இருக்காது. இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கங்க. அவங்களும் பயனடையட்டும். இப்போ நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். நான் நான் ஒரு naphthalene பால், அதாவது அந்த உருண்டையை நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு வேஸ்டான பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சூடான தண்ணியில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க naphthalene பாலை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொடி இதில் சேர்க்கறது எதுக்காகனா, நீங்கள் வெறுமனை தண்ணியில் கரைச்சிங்கன்னா இதோட வாசனை அந்த அளவுக்கு தெரியாது. இது ஒழுங்காக தண்ணியிலையும் கரையாது. நல்லா சூடான தண்ணியில் கலக்கும்போது இதோட வாசனை இன்னும் அதிகமாக இருக்கும். இது இன்னுமே பவர்ஃபுல்லாகவும் மாறும். இந்த தண்ணியோட சூடு குறைஞ்ச பிறகு இதில் நம்ம இன்னும் ஒரு பொருள் சேர்த்துக்கலாம். அது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்கிற Dettol தாங்க. Dettol இந்த naphthalene பால் இது ரெண்டும் சேரும்போது இது ஒரு விதமான விஷம் தன்மையாக மாறுங்க. இதை நம்ம வீட்டில் இருக்கிற எந்த இடத்துலனாலும் ஸ்ப்ரே பண்ணலாம். இதை நீங்கள் ஸ்ப்ரே பாட்டிலில் இல்லைனா இது போல் வேஸ்டான தண்ணி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதையும் நீங்கள் நைட் டைமில் தான் செய்யணும். உங்கள் வீட்டு வாசல் பகுதியில் தவளை பாம்புலாம் வருதுன்னா இதை நீங்கள் வாசல்லாம் தெளித்த பிறகு இந்த தண்ணியை நீங்கள் தெளித்து விடலாம். சில பேர் வீடுகளில் பாத்ரூம் ஏரியாலலாம் அதிகமாக எலி தொல்லை இருக்கும். குறிப்பாக நைட் டைமில் இருக்கும். அப்படிப்பட்ட நைட் டைமில் இந்த லிக்விடை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இதுவே கிச்சனில் நீங்கள் இதை பயன்படுத்துகிறீங்கன்னா இந்த மாதிரி செவுத்து ஓரமாக ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி பாத்திரம் தேய்க்கிற சிங்க்கு கடியில் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை இந்த லிக்விட் தெளித்து விடுங்க. அதிகமாக கரப்பான்பூச்சி நைட் டைமில் இதன் வழியாக தாங்க வீட்டுக்குள்ளே வரும். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால கரப்பான்பூச்சி தொல்லை கொஞ்சம் கூட இருக்காது. பாத்ரூமில் இருக்கிற இது போல் சிங்க் ஏரியா, பாத்ரூமோட மூளை முடுக்குன்னு எல்லா இடத்துலையும் இந்த லிக்விடை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த லிக்விடோட வாசனைக்கு எலி பல்லி கரப்பான்பூச்சி எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வராது. உங்கள் வீட்டுக்குள்ளே ஒன்று ரெண்டு இருந்தாலும் இந்த வாசனை பிடிக்காமல் வெளியில் ஓடி போயிடுங்க.
அடுத்தது நம்ம மூணாவது ஐடியா பார்க்கலாம். மூணாவது ஐடியா, ரொம்ப ரொம்ப உங்கள் வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குது, தாங்கவே முடியல அப்படின்னா இதை பயன்படுத்துங்க. இதை செய்கிறதுக்கு பாத்திரம் தேய்க்கிற ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் ஸ்க்ரப் எடுத்திருக்கேன். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு கொஞ்சமாக எடுத்து கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இதை விட அதிகமாக கூட நீங்கள் கட் பண்ணி பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே கொய்யா பழத்தோட நடுவில் இருக்கிற சதை பகுதியை சுரண்டிட்டு மேலே இருக்கிற அந்த லேயர் மட்டும் தனியாக வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிற கொய்யா பழத்தோட நடுப்பகுதியில் கட் பண்ணி நம்ம துண்டு துண்டாக போட்டிருக்க ஸ்டீல் ஸ்க்ரப்பரை அங்கங்கே இது போல் நுழைச்சி விட்டுருங்க. இதை நீங்கள் அப்படியே வைக்கலாம், இல்லைனா நாலஞ்சு துண்டாக கட் பண்ணி எலிகள் வரக்கூடிய இடத்துல வைக்கலாங்க. இது முழுக்க முழுக்க எலிகளுக்கு மட்டுமான ஐடியா. இந்த மாதிரி செய்கிறதுனால இது எலிகள் சாப்பிட்டா கண்டிப்பாக செத்து போகும். விஷம் எப்படியோ அது போல தாங்க இந்த ஸ்க்ரப்பும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.